dear brothers and sisters i welcome you all to hear and see this video message in this video i am going to explain the good books to know about to read to know about terrorism in india i compiled 11 books for this terrorism in india that books i given in the description you can go through and study in this video, I am going to explain the name of the book, author, publisher, and pages and rubies. The first book for terrorism is Terrorism in India: a strategy of deterrence for India's national security by Subramaniam Swami, author, pages 144, rubies 395. Publisher Har Anand Publications Private Limited. Human Rights and Terrorism in India by Subramaniam Sami author, Ruby 595, pages 152. Publisher Har Anand Publications. Global Jihadist Terrorism, Terrorist Groups, Zones of Armed Conflict, and National Counter Terrorism Strategies. Editors, though. எல்நக்லா பால் ஃபுர்கே சீமா மில்லர் பப்ளிஷர் எட்வர்ட் இல்கார் பப்ளிஷிங் பேஜஸ் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி டூ மணி லாண்டரிங் அண்ட் டெரரிசம் ஃபினான்சிங் இன் குளோபல் ஃபினான்ஷியல் சிஸ்டம் எடிட்டர் அப்துல் ராஃபே பப்ளிஷர் பிஸ்னஸ் சயின்ஸ் ரெஃபரன்ஸ் பயங்கரவாதம் நேற்று இன்று நாளை எழுத்தாளர் ஜே கே ராஜசேகரன் கிழக்கு பதிப்பகம் பக்கங்கள் ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ் டூ நைன்டி இஸ்புல்லா பயங்கரவாதத்தின் முகவரி எழுத்தாளர் ப ராகவன் கிழக்கு பதிப்பகம் பேஜஸ் ஒன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி டூ ருபீஸ் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ஃபைவ் அல்காய்தா பயங்கர நெட்ஒர்க் எழுத்தாளர் சிவசக்தி சரவணன் கிழக்கு பதிப்பகம் பேஜஸ் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி ஃபோர் ருபீஸ் டூ ஹண்ட்ரட் மாயவளை சர்வதேச தீவிரவாத நெட்வொர்க் குறித்த விரிவான ஆய்வு எழுத்தாளர் ப ராகவன் பப்ளிஷர் மதி நிலையம் பேஜஸ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி ருபீஸ் நைன் ஃபிஃப்டி தாலிபான் எழுத்தாளர் ப ராகவன் கிழக்கு பதிப்பகம் பேஜஸ் டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி சிக்ஸ் ருபீஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஐஎஸ்ஐ நிழல் அரசின் நிஜமுகம் ப ஆதர் பா ராகவன் ஜீரோ டிகிரி பப்ளிஷிங் ருபீஸ் டூ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எங்கும் தீவிரவாதம் புவியை மிரட்டும் பயங்கரவாத குழுக்களின் பயண வரலாறு ஆதர் ஜகாதா சத்யா என்டர்பிரைசஸ் ருபீஸ் ஃபோர் ஹண்ட்ரட்